Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி கருவாட்டு குழம்பு சுவையை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நான் செய்கிற முறையில் கருவாட்டு குழம்பு நீங்கள் ஒரு முறை செய்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. கருவாட்டு குழம்பு இந்த முறையில் நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இனி கருவாட்டு குழம்புனால இந்த முறையில் செய்ய சொல்லி கேட்பாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த கருவாட்டு குழம்பு பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கு சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த கருவாட்டு குழம்பு வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த கருவாட்டு குழம்பை பார்க்கலாம். இப்போ கருவாட்டு குழம்பு செய்கிறதுக்கு ஸ்டவ் மேலே ஒரு மண் சட்டி கடாய் வச்சுருக்கேன். கருவாட்டு குழம்பு செய்யும்போது எப்போவுமே மண் சட்டியில் செய்யுங்க, அப்போ தான் சுவை நல்லாயிருக்கும். இதில் 100 ml நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் கம்மியாக வெந்தயம் சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சதும் ஒரு 10 பல்லு பூண்டை வந்து இடிச்சிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சதும் 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். 2 பச்சை மிளகாய் காரத்துக்கு சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் 2 தக்காளி பழம் நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். தக்காளி பழத்தை பொடியாக கட் பண்ண முடியல, நீங்கள் மிக்சி ஜாரில் தண்ணி சேர்க்காம பேஸ்ட்டாக கூட அரைச்சி சேர்த்துக்குங்க. வெங்காயம் தக்காளியை மூடி போட்டு மிதமான தீயில ஒரு 3 நிமிஷம் போல் வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதில் நம்ம சக்கரவள்ளி கிழங்கு சேர்த்துக்கலாம். பொதுவாக நம்ம பார்த்திங்கன்னா கருவாட்டு குழம்புனாலே கத்திரிக்காய் சேர்ப்போம், முருங்கைக்காய் சேர்ப்போம், இல்லை வாழைக்காய் சேர்ப்போம். வள்ளிக்கிழங்கு மட்டும் சேர்த்து கருவாட்டு குழம்பு செய்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குங்க. 200 கிராம் வள்ளிக்கிழங்கை வந்து தோலை சீவிட்டு நல்லா சுத்தமாக அலசிட்டு பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். வள்ளிக்கிழங்கை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் 3 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா அதுக்கு பதில் 1.5 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்குங்க. மிளகாத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் புளி கரைசல் சேர்த்துக்கலாங்க. 50 கிராம் பழைய புளியை எடுத்துக்கோங்க. பழைய புளியை 300 ml தண்ணீரில் நல்லா கெட்டியாக கரைச்சிட்டு புளி கரைசல் சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துருக்கேன். கருவாட்டில் உப்பு சுவை அதிகமாக இருக்கும், அதனால் உப்பு கொஞ்சம் கம்மியாகவே குழம்புல சேர்த்துக்குங்க. இப்போ உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி குழம்ப ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் போல் கொதிக்க விட்டுடலாம். இப்போ நம்ம கருவாடை சுத்தமாக அலசிட்டு எடுத்துக்கலாம். கருவாடு நீங்கள் எந்த கருவாடு வேணாலும் சேர்த்துக்கு. நான் கவலை கருவாடு எடுத்திருக்கேன். கருவாடில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். வெது வெதுப்பாக இருக்க தண்ணி சுட தண்ணி சேர்த்துக்கலாங்க கருவாடில். இப்போ கருவாடு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு 5 நிமிஷம் போல் கருவாடை ஊற விட்டு நல்லா சுத்தமாக கழுவிட்டு எடுத்துக்கலாங்க.
5 நிமிஷத்துக்கு மேலே கருவாடை ரொம்ப நேரம் ஊற வைக்காதீங்க. ரொம்ப நேரம் வெந்நீரில் ஊற வச்சிங்கன்னா கருவாடு பொல பொலன்னு ஆகிடுங்க, உடஞ்சி போயிடும் கருவாடு. ஒரு 5 நிமிஷம் போல் இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா சுத்தமாக பச்சை தண்ணீரில் அலசிட்டு எடுத்துக்குங்க. இப்போ குழம்பும் பார்த்திங்கன்னா ஒரு 12 நிமிஷம் போல் நல்லா கெட்டியாக சுண்டிடுச்சு பாருங்கள். இப்போ இது ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம கருவாடை சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் கருவாடு பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து 12 கருவாடு சேர்க்குறேன். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம குழம்பு வச்சுருக்கோம். இப்போ கருவாடை எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப மிக்ஸ் பண்ணக்கூடாது. ரொம்ப நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா கருவாடு உடஞ்சிடும். கொஞ்சம் மேலோட்டமாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்க விட்டால் போதும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்க வச்சுருக்கேன். நம்மளுடைய கருவாட்டு குழம்பு சுவையாக ரெடி ஆகிடுச்சிங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழை கொஞ்சமாக சேர்த்து சுட சுட சாதத்தோட இந்த கருவாட்டு குழம்பை பரிமாறுங்க. அவ்வளோ ருசியாக தேன் மாதிரி இருக்குங்க. இனிமேல் பொதுவாக நம்ம கருவாட்டு குழம்பு இன்றைக்கி வச்சு சாப்பிட்றதோட அதை மறுநாள் வச்சு சாப்பிட்டிங்கன்னா தேன் மாதிரி இருக்குங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த கருவாட்டு குழம்பு பார்த்திங்கன்னா 2லேருந்து 3 நாள் கூட வச்சு சாப்பிட்லாங்க. இது நல்ல கருவாட்டு குழம்பு சுண்ட சுண்ட நல்லா ஒரு 2-3 நாள் வச்சு சாப்பிட சாப்பிடுதாங்க சுவை இன்னும் கூடுதலாக இருக்கும். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த முறையில் நீங்கள் கருவாட்டு குழம்பு ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். வள்ளிக்கிழங்கை சேர்த்து நீங்கள் இதே முறையில் செய்து கொடுத்தீங்கன்னா இனி அடிக்கடி இந்த மாதிரி தாங்க செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. நான் சொன்ன அளவுகளோட முறையோட இந்த கருவாட்டு குழம்பை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.